So hi guys, once welcome back to channel Gizbot Tamil. Xiaomiயோட 14 series பார்த்தீங்கன்னா இந்தியன் மார்க்கெட்டில் ரீசெண்டாக லான்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த 14 சீரிஸில் பார்த்தீங்கன்னா Xiaomi 14 மற்றும் 14 Ultra இந்த ரெண்டு ஃபோனும் பார்த்தீங்கன்னா இந்தியன் மார்க்கெட் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த Xiaomiயோட 14 ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 69,999 ரூபாய்க்கு இந்தியன் மார்க்கெட்டில் ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த 70,000 ரூபாய் பட்ஜெட்டில் இந்த Xiaomi 14 தவிர்த்து இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் ஃபோன்லாம் என்னென்ன இருக்குன்னு தான் இந்த வீடியோவில் இன் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ யாருக்கெல்லாம் Xiaomi 14 வாங்குறதுக்கு விருப்பம் இல்லையோ இந்த 70,000 பட்ஜெட்டில் நான் சொல்கிற இந்த கீழே இருக்கிற ஃபோன்ஸ்லாம் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாங்க. ஸோ வீடியோக்குள்ளே இன்டீட்டெயிலாக போகிறதுக்கு முன்னாடி இந்த Xiaomi 14ஓட ஹைலைட்டட் ஃபீச்சர்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு நான் பார்த்துறோம். ஷார்ட்டாக நம்ம Xiaomi 14 அப்படியே கவர் பண்ணிட்டு போயிடுவோங்க. Snapdragon 8 Gen 3 கொடுத்துருக்காங்க. 12 GB RAM வேரியண்ட்டில் இந்த ஃபோன் வருதுங்க. ஸ்டோரேஜ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரெண்டு வேரியண்ட்டில் ஸ்டோரேஜ் அவைலபிளாக இருக்குது. AMOLED display கொடுத்துருக்காங்க வித் 6.36 இன்ச்சோட IP68 water resistance இந்த ஃபோனில் உங்களுக்கு வருதுங்க. 50 மெகாபிக்சல் உங்களுக்கு ட்ரிபிள் ரியர் கேமரா செட்டப் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மூணு கலர் வேரியண்ட்டில் இந்த ஃபோன் லான்ச் ஆகுது. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஹைலைட்டட் ஃபீச்சராக இருக்குது இந்த Xiaomiயோட 14 சீரிஸில். ஸோ இப்போ இந்த Xiaomi 14 சீரிஸ்க்கு ஆல்டர்னேட்டிவாக இருக்கிற ஃபோன்ஸ் என்னென்னு பார்த்துருவோம் இந்த ப்ரைஸ் ரேஞ்சில். ஸோ நம்ம லிஸ்ட்டில் இருக்க முதல் ஃபோன் என்னென்னு பார்த்தீங்கன்னா OnePlusல இருக்க 12 தாங்க. ஸோ இதோட ப்ரைஸ் நான் முன்னாடி சொல்லிடுறேன். 64,999 ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்குங்க இந்தியன் மார்க்கெட்டில். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 65,000 ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இதோட ஃபீச்சர்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 6.82 inch full HD AMOLED display உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 120 Hz refresh rate வருது. Snapdragon 8 Gen 3 processor கொடுத்துருக்காங்க. 16 GB RAM with 512 GB storage இந்த ஃபோனில் உங்களுக்கு இருக்குங்க. கேமரா பொறுத்த வரைக்கும் 50 மெகாபிக்சல் சோனியோட லிட்டா 808 சென்சார் கொடுத்துருக்காங்க. 64 மெகாபிக்சல் டெலிஃபோட்டோ லென்ஸும் 48 மெகாபிக்சல் உங்களுக்கு அல்ட்ரா வைட் கேமராவும் இந்த ஃபோனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பேட்டரி பொறுத்த வரைக்கும் 5400 mAh of battery with 100 watts of charging support இந்த ஃபோன் உங்களுக்கு வருது. ஸோ நம்ம லிஸ்ட்டில் இருக்க முதல் ஃபோன் இதுதாங்க 65,000 ரூபாய்க்கு. நம்ம லிஸ்ட்டில் இருக்க அடுத்த ஃபோன் என்னென்னு பார்த்தீங்கன்னா iPhone 15 தாங்க. ஸோ iPhone 15ஓட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 72,999 ரூபாய் இருக்குது. 6.1 inch super display உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. A16 பயோசிப்போட இந்த ஃபோன் உங்களுக்கு வருதுங்க. கேமரா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், அப்கிரேட் ஆன 48 மெகா பிக்சல் கேமரா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது இது வந்து 4 times better than iPhone 14 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 70,000 ரூபாய் பட்ஜெட்டில் வருதுங்க. இதுவும் நீங்கள் ஒரு கன்சிடரும் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா Xiaomiயில் இருக்க 13 Pro தாங்க. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் 75,000 கிட்ட வருதுங்க. இதில் முக்கியமாக ஹைலைட்டடான ஃபீச்சர்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 6.73 inch AMOLED display உங்களுக்கு வந்துருது. 120 Hz refresh rate கொடுத்துறாங்க. Snapdragon 8 Gen 2 processor தான் இதில் கொடுத்துருக்காங்க. 12 GB RAM with 512 GB storage இந்த ஃபோனில் உங்களுக்கு கிடச்சிருது. கேமரா பொறுத்த வரைக்கும் ட்ரிபிள் ரியர் கேமரா செட்டப் இந்த ஃபோனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 50 மெகாபிக்சல் பிரைமரி கேமரா, சோனியோட IMX989 sensor கொடுத்துருக்காங்க. 50 மெகாபிக்சல் டெலிஃபோட்டோ லென்ஸும் இருக்குது. மற்றும் 50 மெகாபிக்சல் உங்களுக்கு அல்ட்ரா வைட் லென்ஸும் இந்த ஃபோனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃபோனோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 75,000க்கு அவைலபிளாக இருக்குங்க. ஸோ நம்ம லிஸ்ட்டில் இருக்க நாலாவது ஃபோனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூகுளில் இருக்க பிக்சல் 8 தாங்க. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 75,999 வருது. ஹைலைட்டான ஃபீச்சர்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 6.2 இன்ச் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. 2000 hertz peak brightness இந்த ஃபோனில் உங்களுக்கு தந்திருக்காங்க. ப்ராசரை பொறுத்தவரைக்கும் கூகுள்ஸோட Tensor G3 chipset தான் இந்த ஃபோனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 8 GB RAM வருது. 256 GB ஸ்டோரேஜும் இந்த ஃபோனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. டியூல் செட்டப் கேமரா கொடுத்துருக்காங்க. ரியரில் 50 மற்றும் 10.5 மெகா பிக்சல் கேமரா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 75,000க்குள்ளே வந்ததுங்க கூகுளில் இருக்க பிக்சல் 8. ஸோ நம்ம லிஸ்ட்டில் இருக்க லாஸ்ட் ஃபோன் பார்த்தீங்கன்னா ஐக்யூவில் இருக்க 12 தாங்க. ஸோ இது ப்ரைஸ் தான் இந்த லிஸ்ட்டில் இருக்கிறது கம்மியாகவே இருக்க போகுது. ஏன்னா 53,000 ரூபாய்க்கு இந்த ஃபோன் அவைலபிளாக இருக்க போதுங்க. ஸோ ஃபீச்சர்ஸை பொறுத்த வரைக்கும் 6.78 inch full HD AMOLED display உங்களுக்கு வந்துட போது. 3000 hertz peak brightness இந்த ஃபோனில் உங்களுக்கு தர போகிறாங்க. வித் 144 ஹர்ட்ஸ் ரிஃப்ரெஷ் ரேட்டோட ஸ்னாப் ட்ராகன் 8 Gen 3 உங்களுக்கு தர போகிறாங்க. 16 GB RAM with 512 GB storage இந்த ஃபோனில் உங்களுக்கு வந்துட போதுங்க. ட்ரிபிள் ரியர் செட்டப் கேமராவும் கொடுத்துருக்காங்க. 50 megapixel primary camera, 50 megapixel ultrawide lens மற்றும் 64 மெகா பிக்சல் டெலிஃபோட்டோ லென்ஸும் இந்த ஃபோன் உங்களுக்கு தந்திருக்காங்க. With battery of 5000 mAh of battery with 120 watts of fast charging சப்போர்ட்டோட. ஸோ நான் சொன்ன இந்த லிஸ்ட்டில் வந்து ஐக்யூவில் இருக்க 12 வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்க போதுங்க இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு. ஏன்னா நான் சொல்லியிருந்த எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 70,000 75,000இல் இருந்தது. இந்த ஐக்யூ 12 மட்டும் உங்களுக்கு 50,000 ரேஞ்சில் உங்களுக்கு இந்தியன் மார்க்கெட்டில் கிடச்சிட போகுது. ஸோ கேஸ், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் இந்த ஷாமியோட 14 சீரீஸுக்கு டேரக்ட் காம்படிட்டராக எந்தெந்த ஃபோன் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்க போறீங்க மறக்காம காமெண்ட் செக்ஷனில் சொல்கிறேங்க. இதே வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.